பீட்டரால் நல்லா அடிப்போம். ஒரு கப் ரவைக்கு அரை கப் சீனி எடுத்தது. இந்த சீனியம் போட்டு அடிப்போம். முட்டையும் சீனியும் நல்லா அடித்து கரைஞ்சிட்டு சீனி நல்லா. இதுக்கு இப்போ ரவை ஒரு கப்புக்கு முக்கால் கப்பு ஆயில் எடுத்திருக்கிறோம். இது என்ன ஆயில் என்றாலும் பரவாயில்லை, சன்ஃப்ளவர் ஆயில் இன்னும் நல்லா அந்த மணங்கள் இதுகள் இல்லாமல் இருக்கிற எண்ணெய்ண்டா நல்லா. இது நான் எங்கட தேங்காய் எண்ணெய் தான் விடுறேன். இதுக்கு விட்டுட்டு இதே முறுக்கா அடிப்போம். ஆயில் விட்டாச்சு. இப்போ திரும்ப இதை நல்லா அடிக்க போகிறோம். ஒரு தேக்கரண்டி வனிலா விடுறோம். வனிலா விட்டாச்சு. ஒரு கப் ரவை போடுறேன். இதோட 3 மேசக்கரண்டி கோதுமை கலக்கிறோம். அப்போ தான் ரவையோட சேர்ந்து நல்லா குழைவாக சேர்ந்து நல்லா இருக்கும். ஒரு தேக்கரண்டி பேக்கிங் பவுடர், அரை தேக்கரண்டி பேக்கிங் சோடா. இதை முதல் ரவையெல்லாம் வடிவாக சேர்ந்து ரவை, மா, பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எல்லாம் நல்லா சேர்ற மாதிரி இதை கரைப்போம். மாஜரின் ஒன்றும் சேர்க்காதபடியாக ஒரு கொஞ்சம் உப்பு சேர்க்கிறோம். இதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கட்டியும் இல்லாமல் வடிவாக கரைக்கணும். வடிவாக சேர்த்தாச்சு. இதை இப்போ மூடி வைப்போம்.
10 நிமிஷம் இதை மூடி வைப்போம். பேக் பண்ணுறதுக்கு பேப்பரை ரெடி பண்ணுவோம். இது கீழே கொஞ்சம் மாஜரின் பூசினா அந்த பேப்பர் ஒட்டி பிடிக்கும். இந்த இடைக்குள்ளே பேக் பண்ணுறதுக்கு ட்ரே பேப்பர் விரித்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை திறந்து பார்ப்போம். நல்லா ஊறி ரவையெல்லாம் நல்லா பூத்து போய் இறுக்கமாக வந்துட்டுது. தண்ணியாக குழைச்சி வச்சு நாங்கள் இதுக்கு பச்சை ரவை தான் சேர்க்கிறது. நல்ல குருணியாக இருக்கிற ரவை நல்லா கொஞ்சம் பெருசுன்னு சொன்னால் நீங்கள் ஒருக்கா மிக்சியில் அடித்தா நல்லா. இது இறுக்கமாக வந்தபடியாக இதுக்கு நாங்கள் ஒரு கப் பால், ஒரு கப் ரவை எடுத்தது, ஒரு கப் பால் விட்டு இதை இப்போ சேர்க்க போகிறோம். இது கடைசியாக கொஞ்சம் டியூட்டி பியூட்டி கொஞ்சம் சேர்க்கிறேன்.